அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்பின் மகத்துவம் மற்றும் எது உண்மை அன்பு. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அதோட நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அமைதி கிடைக்குமா, ஒரு ஆனந்தம் கிடைக்குமா, இதை நோக்கி தான் நம்மளோட வாழ்க்கை பயணம் முழுவதுமாக நம்ம எல்லா காரியங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த ஆனந்தமும் அமைதியும் நம்மளுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம அன்பு மிகுந்தவங்களாக இருக்கும்போது தான் கிடைக்கும். இதுதான் குறளில் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாரு, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த வையகத்தில் யாரெல்லாம் இன்புற்று இருக்காங்களோ அவங்க அடிப்படையில் அன்பு மிகுந்தவங்களாக இருப்பாங்க. அதனுடைய சிறப்பு தான் அவங்க இன்றைக்கி இன்பமாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, அன்பு தான் வாழ்க்கைக்கு அடித்தளம். நம்மளோட நோக்கத்தை அடைவதற்கு, ஆனந்தத்தை அடைவதற்கு, அமைதியை அடைவதற்கு அன்பு தான் அடித்தளம். இந்த அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, இதில் சுயநலம் இருக்காது, பொதுநலம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கும் உதாரணம், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்கிறாரு. அன்பிலாரெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா தமக்குரியராக இருப்பாங்க, எல்லாமே தனக்கு அப்படின்னு நினைப்பாங்க, ரொம்ப சுயநலவாதிகளாக இருப்பாங்க, அடுத்தவங்க பொருளை கூட அபகரிக்க நினைப்பாங்க. ஆனால் அன்பு மிகுந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தன்னுடைய எலும்பு கூட மற்றவங்களுக்கு அப்படின்னு அவங்க பொது நலமாக நினைப்பாங்க. அவங்களோட உடல், பொருள், ஆவி எதையுமே அவங்க தனதாக நினைக்காம எல்லாமே படைக்கப்பட்டது எல்லாமே கொடுப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான் நமக்கு வேணும் வாழ்க்கையில். அந்த மாதிரியான அன்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுக்கும் ஔவையார் சொல்கிறாங்க, கொடுமையினும் கொடிது, அதாவது கொடிது கொடிது அப்படின்னு அவங்க ஒரு லிஸ்ட்டு வைக்கிறாங்க. அதில் நிறைய சொல்கிறாங்க. வறுமை கொடிது, இளமையில் வறுமை, ஆற்றொணா கொடுனை, இது மாதிரி சொல்கிறாங்க. கடைசியாக அவங்க சொல்லி முடிக்கிறது அன்பிலா பெண்டீர், இதுதான் கொடிது, அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பில்லாத ஒரு பெண்கள் கையில் வாங்கி சாப்பிட்றது தான் இருக்கிறதுலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம எல்லாரும் எப்படி அன்போடு இருக்கணும் அப்படின்னா, சுயநலம் இல்லாத ஒரு அன்போடு நம்ம வாழ்க்கையை பயணிக்கும்போது நம்மளுக்கு அந்த உண்மையான ஆனந்தமும் அமைதியும் கிடைக்கும். அந்த அன்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப கொடுமை வாய்ந்த ஒரு துன்பகரமான நிலையில் இருக்கும். நம்ம குடும்பத்து மேலே வைக்கிறதெல்லாம் அன்பு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அந்த அன்பு ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்குது. அதில் ஒரு பற்று இருக்குது, அது ஒரு பாசம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது பற்றும் பாசமும் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் துக்கத்தை கொடுக்குது. ஆனால் இந்த அன்பை யாருமே சொல்லலை. எல்லாரும் சொல்கிறது பொதுநலமான சுயநலம் இல்லாத அன்பு தான்.
அதை தான் வந்து பகவத்கீதையிலையும் சொல்கிறாங்க. எந்த புருஷன் எல்லா ஆசைகளையும் விட்டு பற்றில்லாதவனாய் நான் என்னுடையது என்பதில்லாதவனாய் சஞ்சரிக்கின்றானோ அவன் அமைதியை எய்துகிறான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக சுயநலம் இல்லாமல் நான் எனது அப்படின்ற ஒரு மாயையிலிருந்து நாம் விடுபட்டோம் அப்படின்னா நாம் வந்து அமைதியை எய்த முடியும் அப்படின்றது தான் பகவத்கீதையிலையும் சொல்கிறாங்க. ஆக அன்போடு நம்ம இருக்கும்போது அந்த பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய நான் எனது அப்படின்ற அகந்தையிலேருந்து நம்ம விடுபட்டு அந்த குணங்களால் ஏற்படக்கூடிய பற்று ஆகிற மாயையிலேருந்து நம்ம விடுபட்டு நாம் வந்து வாழ்க்கையை இன்புற வாழ முடியும். இதுக்கு ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு குரு இருக்கார். அவர்கிட்ட 2 பேர் வராங்க, அண்ணன் தம்பி. அவங்க வந்து சொல்கிறாங்க, எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப துக்ககரமாக இருக்குது எப்போவுமே, நாங்கள் வந்து ஒரு ஆனந்த நிலையை அடையணும், ஒரு அமைதியை அடையணும், அதுக்கு நாங்கள் எப்படி வாழ்க்கையை வாழணும்னு எங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு குரு சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு அன்பு மிகுந்த வாழ்க்கையை வாழணும், நீங்கள் வந்து இப்போ வாழ்கிற வாழ்க்கை ரொம்பவே சுயநலமாக இருக்குது, அதுலேருந்து நீங்கள் விடுபட்டு எல்லா உயிர்கள்கிட்டையும் சுயநலம் இல்லாத அன்பு கலந்து நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் இன்புற்று வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு 2 பேரும் ரொம்ப ஆத்ம திருப்தியோடு சரிங்க குருவே நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இதில் வந்து அண்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் எந்த உயிர்களெல்லாம் பார்க்குறாரோ அந்த உயிர்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறாரு. அவர் வந்து வீட்டில் இருக்கிற செடிக்கும் சரி, வெளியில் பார்க்குற செடி கொடிகளுக்கும் சரி, வெளியில் பார்க்குற மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் இவரால் இயன்ற அளவுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ அதை எல்லாமே செய்கிறாரு. அவங்களோட தம்பி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய நாய், குதிரை, மாடு, பூனை எல்லாத்தையும் வீட்டில் கொண்டு வந்து கட்டி போட்டுட்டு அதுக்கு தேவையான எல்லா சௌகரியங்களும் செஞ்சு அதுக்கு வந்து உணவு கொடுக்கறதுலேருந்து பராமரிக்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்துக்கிறாரு. ரொம்ப அன்பாக அந்த பறவைகள்கிட்டையும் மிருகங்கள்கிட்டையும் செடி கொடிகிட்டையும் அவரும் இருக்கார். ஒரு சமயம் குரு வந்து பார்க்குறாங்க. அப்போது இவங்க 2 பேரில் தம்பி சொல்கிறாங்க, குருவே நீங்கள் சொன்னதை நான் அப்படியே தட்டாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இங்கே பாருங்கள் எங்கள் வீடு முழுக்க எத்தனை உயிரினங்களை நான் ரொம்ப அன்போடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அண்ணனை பார்க்குறாரு. அண்ணன் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உதவிகளை வந்து பார்க்குறவங்களுக்குலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் குருவே, ஆனால் நான் ரொம்ப ஒரு அமைதியோ ஆனந்தமும் நான் அடைஞ்சிருக்கேன், அதுக்கு நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. குரு வந்து அந்த ஊரில் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டாரு அவங்க அண்ணன் எவ்வளோ அன்போட எவ்வளோ உதவி வந்து எத்தனை உயிரினங்களுக்கு செய்கிறாரு அப்படின்ட்டு. ஆனால் அந்த அண்ணன் வந்து குரு கிட்ட பெருசாக தான் செஞ்சதை சொல்லிக்கல. ஆனால் குருவுக்கு வந்து தெரியும். இப்போது குரு வந்து தம்பிக்கிட்ட சொல்கிறாரு, இந்த பாருப்பா, அன்போடு இருக்கிறது அப்படின்னா சுயநலம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன், ஆனால் நீ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன?
நீ வந்து எல்லா மிருகங்களையும் கொண்டு வந்து உன் வீட்டில் கட்டி போட்டு வச்சுருக்க, அது வந்து அந்த மிருகங்களோட சுதந்திரத்தை பறிக்கிறது தானே. அந்த மாடுக்கிட்டேருந்து நீ வந்து பால் கறந்துக்கிட்டு இருக்க, ஒவ்வொரு மிருகத்துக்கிட்டேருந்தும் உனக்கு ஒவ்வொரு லாபத்தை எதிர்பார்க்குற. ஆனால் உங்கள் அண்ணன் அப்படி செய்யலை. அவங்க வந்து பொதுவாக அவங்களால முடிஞ்ச உதவியை சுயநலம் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கு உதவி செஞ்சார். அந்த உதவியை கூட அவர் சொல்லணும்னு நினைக்காம அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான்ப்பா உண்மை அன்பு. அதனால தான் அவர் ஆனந்தத்தையும் அமைதியும் அடைஞ்சார். ஆனால் உனக்கு வந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அன்புன்னு நினச்சிக்கிட்டு நீ மற்ற உயிரினங்களோட சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டு இருக்க, இது வந்து உண்மை அன்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த தம்பிக்கு புரியுது, ஆமாம் நம்ம செஞ்சது தவறு, நம்ம வந்து அந்த உயிரினங்களோட சுதந்திரத்தை பறிச்சிட்டோம், நம்ம வந்து இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அது எல்லாத்தையுமே வந்து கட்டவிழ்த்து விட்டு அதுக்கிட்ட அவர் எதிர்பார்த்து அவர் வாங்கிட்டு இருந்த சில உதவிகளையும் அதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு திருந்தி அவர் வந்து அதை எல்லாத்தையுமே விட்டுடுறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம நம்ம குடும்பத்து மேலே கூட பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், அவங்கள இந்த மாதிரி படிக்க வைக்கணும், அப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு நிறைய கனவுகளோட குழந்தைகளை வளர்க்குறோம். அவங்க வளர்ந்த அப்புறம் அவங்க நம்மளை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு கனவுகளோடு இருக்கும். அது வந்து சுயநலமான அன்பு. அந்த அன்பு எப்படி இருக்கணும்னா, குழந்தைங்க நம்மளை பார்த்துக்கிறாங்களோ பார்த்துக்கலையோ, நாம் வந்து அவங்கக்கிட்ட உண்மையாகவே கடைசி வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு, சுயநலம் இல்லாத ஒரு அன்போடு நம்ம அவங்கக்கிட்ட இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அமைதியும் ஆனந்தமும் கிடைக்கும். இது போல தான் குழந்தைகள்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற அனைத்து உயிரினங்கள்கிட்டையும் நம்ம வந்து எதிர்பார்ப்பு இல்லாத சுயநலம் இல்லாத அன்போடு இருக்கும்போது நம்மளுக்கு வாழ்க்கை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுதான் வந்து இறைவனோட நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த இறை நிலையை வந்து அடைய முடியும். நாம் வந்து உண்மை ஆனந்தத்தை அடைய முடியும். நிலையான ஒரு அமைதியை நம்மளால் அடைய முடியும். ஆக உண்மையான அன்போடு நாம் வந்து அனைத்து உயிரினங்கள்கிட்டையும் இருப்போம். நம்மிடமும் நாம் உண்மை அன்போடு இருப்போம்.
அன்பே சிவம்.
நன்றி. ஆத்ம வணக்கம்.